Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் அற்புதமான ஒரு சஸ்பென்ஸோட நம்ம போன எபிசோட முடிச்சிருந்தோம். அதான் பெரியவா அந்த கிராமத்துக்கு, மதுரையில் இருக்கிற கிராமத்துக்கு உள்ளே போகிறா. அவர் உள்ளே வராரு, அந்த கிராமத்துக்குள்ளே வராருன்னதுமே இந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த மக்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னா, பெரியவாளுக்கு வந்து நம்ம வந்து பயங்கரமாக வரவேற்பு கொடுத்தோம், நல்ல தவில் நாதஸ்வரம் எல்லாத்தையும் வாசித்து பிரமாதமான வரவேற்பு கொடுத்தோம், பூரண கும்பம் மாலையெல்லாம் போட்டு நல்லா வரவேற்றோம், அதனால பெரியவா வரேன்னு ஒத்துன்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவெல்லாம் நினச்சிட்டு இருக்கா. பெரியவா உள்ளே வந்தார். கிராமத்து உள்ளே வந்துட்டு சுற்றி முற்றி கிராமத்தை பார்த்தார். நேராக அந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த கோவில், அந்த கோவிலை பற்றி இவாள்கிட்ட கேட்டார். ஃபஸ்ட்டு கேள்வி. பெரியவா ஒன்றுமே அது வரைக்கும் பேசலை. உள்ளே வந்தாச்சு, சீடர்களோட கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாச்சு. எல்லாம் ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு சந்தோஷமாக அவர் காமிச்ச இடத்தெல்லாம் பார்த்தார். பார்த்துட்டு, இதெல்லாம் சரி, அந்த கோயில் ஒன்று கும்பாபிஷேகம் ஆகாமல் இருக்கே, அந்த கோயில் எங்கே அப்படின்னு கேட்டாராம். இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவங்க என்னென்னா ஒரு ஒரு இடமா காமிச்சிட்டு, இது தாங்க மாட்டுக்கொட்டாயி, இது தாங்க தலைவருடைய வீடு, இதுதான் இந்த கோயில், இதுதான் அந்த கோயில்னு காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பொறுமையாக காமிச்சிட்டு தன்னுடைய குறைகளை வந்து அப்புறமா சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லலான்னு இந்த அந்த கோயிலோட கமிட்டி ஆளுங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே சொல்லாமல் mahaperiyava வந்து ஒரு விநாயகர் கோயில் ஒன்று கும்பாபிஷேகம் ஆகாமல் இருக்கே, அந்த கோயில் இங்கே தானே இருக்குது, அதை பார்க்கணும் நான் முதல்ல அப்படின்னார். அவ்வளோதான், இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கை காலெல்லாம் விட எடுத்து போச்சுன்னுவாங்களே அந்த மாதிரி ஆயிடுது. உடனே வந்து பெரியவா எனக்கு அப்படின்னு இது தலைவர் வந்து திக்கிறார். அவரால் என்ன பேசுகிறேன்னு தெரியல. உடனே சொல்கிறார், இல்லை இல்லை எனக்கு தெரியும், என்னை முதல்ல அந்த கோயிலுக்கு அழைச்சின்னு போங்க அப்படின்னார். சரின்னு பெரியவாள் அந்த கோயிலுக்கு அழைச்சின்னு போயாச்சு. அழைச்சிட்டு போய் பெரியவா வந்து விநாயகருக்கு எதிரில் நின்றுட்டு இருக்கா. விநாயகருக்கு எதிரில் தண்டத்தை வச்சு நின்றுட்டு விநாயகரை பார்த்து சிரிச்சுன்னு இருக்கா பெரியவா. விநாயகர்கிட்ட என்னமோ பேசின்னு இருக்கா. என்ன பேசுகிறாங்கிறது இவாளுக்கு புரியல.
ஏதோ முணு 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 முணுன்னு பெரியவா பேசின்னு இருக்கா. என்ன பேசுகிறா அப்படின்னு இவாளுக்கு தெரியல. அப்போது பக்கத்தில் இருக்கிற சீடர்கள்லாம் யோசிச்சுன்னு இருக்கா, என்ன இது பெரியவா என்ன பேசின்னு இருக்கா அப்படின்னு. அப்போ வந்து இவாளுக்கு ஏதோ ஏதோ சம்திங் ஃபிஷி என்னமோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு புரியுறது. ஆனால் இவளுக்கு என்னன்னு தெரியல. அப்போ உடனே பெரியவா சுற்றி கித்தி பார்த்தாலும் யாரும் குழப்பமடைய வேண்டாம், இது வந்து வேற ஒரு விஷயம், இது வந்து தேவ பாஷை, விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவா பாட்டுக்கு பேசின்னு இருக்கா. பெரியவா பாட்டுக்கு என்னமோ பேசின்னு இருக்கா, என்னமோ ஜாடை காமிச்சுட்டு இருக்கா பிள்ளையார்கிட்ட. இவாளுக்கு வந்து நடக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ அவ்வளோ வியப்பாக இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த மேனி செலுத்து போகிறது. அதாவது இப்போ இருக்கிறவாளுக்கு புரியணும்னு சொன்னால் கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயின்னு இருக்கு நிறைய பேருக்கு. இவாளுக்கு என்னன்னு புரியல. அப்போது ஏன் கும்பாபிஷேகம் பண்ணலை அப்படின்னு பெரியவா கேட்குறா. அப்போ இவாள்லாம் சொல்கிறா, இல்லை பெரியவா, கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான நேர காலம் எங்களுக்கு சரியாக வரமாட்டேங்கிறது, தட்டி போயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா வந்து சாமி கண்ணை வந்து எங்களால் திறக்க முடியல, அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய அபசகுணமாக இருக்குது. கண்ணை திறக்கிறது ஒரு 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 நிமிஷம் வேலை, அதை அப்படி உளி இவர் வந்து சிற்பி வந்து பண்ணார்னா கண்ணு திறந்துடும், ஆனால் அந்த கண்ணை எங்களால் திறக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது, சுவாமி கண்ணு திறந்து பத்து நாள் ஆச்சு அப்படின்னார். பெரியவா என்ன பெரியவா சொல்கிறேன், சுவாமி கண்ணு திறக்கல பெரியவா அப்படின்றாங்க. கிடையாதுப்பா, கண்ணு திறந்து பத்து நாள் ஆச்சு, என்ன அழகாக பார்த்துட்டு இருக்கார் அந்த விநாயகர், ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்கார், பேசுகிற கண்கள், இதை போய் நீ இது பண்ணுறிய, அதனால தான் விநாயகர் கோவம். கண்ணு திறந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் நீங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை பண்ணலன்னா அந்த விநாயகர் கோவப்பட மாட்டாரான்னு கேட்குறாரு. இவாளுக்கு ஒன்றுமே புரியல. பெரியவா வாய்ப்பே இல்லை, நான் சிற்பியை உடனே கூட்டின்னு வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிற்பியை போய் கூட்டின்னு வர்றார். சிற்பியை போய் கூட்டின்னு வரும்போது சிற்பி வந்து ஒரு அந்த காலத்து சிற்பி, வயசானவர். அவர் சொல்கிறார், பெரியவா நமஸ்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஏன் கும்பாபிஷேகம் பண்ணல? இல்லை பெரியவா கண்ணு திறக்கல. ம், கண்ணு திறந்தாச்சு, இன்னும் ஏன் கும்பாபிஷேகம் பண்ணல? இல்லை பெரியவா தப்பாக நினச்சிக்காது, நான் தான் வந்து இந்த சிற்பி, நான் தான் கண்ணு திறக்கணும், அதனால் அந்த சம்பிரதாயம் இன்னும் முடியல, அது முடிஞ்சு தான் த கும்பாபிஷேகம் பண்ண முடியும். இல்லை இல்லை, கண்ணு திறந்து பிள்ளையார் பிரமாதமாக பார்த்துட்டு இருக்கார், ஏற்கனவே உங்கள் ஊரை பிள்ளையார் பார்க்க ஆரம்பிச்சிட்டார், பத்து நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்குமே அப்படின்னாராம். ஆமாம், ஏன்னா அன்னி அப்போ வந்து வெயில் காலம். எப்படி அந்த மழை பெஞ்சது வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஞாபகம் வச்சுருக்காங்க அப்படின்னா, அன்றைக்கி வெயில் காலம், ஒரு ஏப்ரல் மாதம் அந்த டைமில் கத்திரி வெயில் போது பத்து நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்குமே, ஒரு மத்தியானம் ஒரு தோராயமாக சொல்லணும்னா எப்படி பெரியவா சொல்கிறாளாம், மத்தியானம் தோராயமாக சொல்லணும்னா ஒரு ம ஒரு ரெண்டே முக்கால் அந்த நேரத்திலேருந்து ஒரு மூன்றரை மூணே முக்கால் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கணுமேன்னு பெரியவா சொல்கிறாளாம். அத்தனை பேர் திடுக்கிட்டு போனாங்களாம். ஆமாம் பெரியவா பேஞ்சுது பெரியவா. ஆ, அந்த நேரம்தான் விநாயகருடைய கண் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னாராம். இவாளுக்கு ஒன்றுமே புரியல. இவாளுடைய கான்செப்ட் படி என்னன்னா, சிற்பி வந்து கண்ணை திறக்கலை, அப்ப யார் வந்து கண்ணை திறந்துருப்பாங்க? இந்த கோவில் தலைவர் கேட்குறாரு, பெரியவா எனக்கு புரியல, இப்போ வந்து நாங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால விநாயகரே கண்ணை திறந்துட்டாருன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது பெரியவா சொல்கிறார், இல்லை இல்லை அதெல்லாம் நடக்கவே இல்லை, அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது எங்கேயும். எல்லாத்துக்கும் ஒரு சாஸ்திரம், ஒரு சம்பிரதாயம், ஒரு விதிமுறைன்னு இருக்கு. பகவான் அந்த விதிமுறையை மீற மாட்டார். கண்ணை திறக்க வச்சிருக்காங்க, அவர் கண்ணை திறந்திருக்கார், அதுதான் நடந்தது அப்படின்னார். இதெல்லாம் சொல்லின்னு இருக்கும்போது ஒரு குட்டி பையன் குடுகுடுன்னு ஓடி வரான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஓடி வந்து அந்த குட்டி பையன், ஐயா ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் தலைவர்கிட்ட ஓடி வரான். ஓடி வந்து சொல்கிறான். சொன்ன உடனே, என்னப்பா என்னப்பா விஷயம் சொல்லுப்பா. ஐயா நான் சொல்கிறேன், இந்த விஷயத்த சொன்னதும் எங்களை வந்து நீங்கள் திட்டவோ அடிக்கவோ கூடாது அப்படின்ற. சொல்லுப்பா என்ன விஷயம் சொல்லுப்பா, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்ற. அப்போ பெரியவா என்ன பண்ணுறாரு, ஒரு அவர் பல்லக்கு கொண்டு வந்திருக்காங்களே அந்த பல்லக்கில் போய் அமர்றார். அந்த இடத்துல உட்கார்றார். உட்காரும்போது இந்த பையன் சொல்ல ஆரம்பிக்கிறான், ஐயா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிங்க நாங்கள் வந்து நாங்கள் நாலு சின்ன பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு இருந்தபோது இந்த பிள்ளையாரை பார்த்து இந்த பிள்ளையாரை சுற்றி நாங்கள் விளையாடிருந்தோம். அப்போ விளையாடும்போது, அதாவது அவங்க விளையாடும் போது அந்த நாலு பேரில் வந்து இந்த சிற்பின்னு சொன்னேன் இல்லையா, இந்த சிற்பியோட பேரன் சின்ன பையன், அந்த பையனுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வயசு தான் இருக்கும். அந்த பையனும் வந்து விளையாடிட்டு இருக்கான் இவாளோட. அப்போ நாங்களாம் விளையாடிட்டு இருந்தோம். அந்த பிள்ளையாரை சுற்றி விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்னுடைய தாத்தா பாத்தியா இந்த சிலை எப்படி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னான் அந்த பையன். அதான் இந்த சிற்பியோட பேரன் சொல்லியிருக்கான். அதுக்கு நாங்கள்லாம் சொன்னோம் அந்த மாதிரி, ஆமாம் உங்கள் தாத்தாலாம் பிரமாதமாக சிலை பண்ணுறாரு, அவருடைய பேரன் தானே நீ, உனக்கு இந்த சிலையை பற்றிலாம் எதுவுமே தெரியாதா, ஏன் நீ அழகாக ஒரு குட்டி சிலை பண்ணலாம்ல, நம்மெல்லாம் சேர்ந்து விளையாடலாம்ல அப்படின்னு கேட்டோம். அப்போ அவன் சொன்னான், இல்லை எனக்கு சிலை பண்ணுறதுலாம் தெரியாது, ஆனால் வந்து எனக்கு வந்து சிலையோட கண்ணை திறக்க தெரியும் அப்படின்னா. சிலையோட கண்ணை திறக்க தெரியுமா? ஐ அப்படியே பொய் சொல்லுவியே, நாங்கள் இது சொல்லிட்டோம் அப்படின்னதும் உனக்கு வந்து கண்ணை திறக்க தெரியும்னு சொல்லுவியே, அதெல்லாம் கிடையாது, உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, சும்மா உனக்கு நீங்கள் எங்களோட விளையாடுறது, இந்த ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த கில்லி விளையாடுறது, பாண்டி விளையாடுறது, இதுதான் உனக்கு தெரியும், சும்மா பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்கள்லாம் அவனை கிண்டல் பண்ணியிருக்காங்க. உடனே அந்த பையனுக்கு வந்து இந்த சிற்பியோட பேரனுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காக போனதும் அவன் என்ன சொன்னான்னா, உனக்கு இந்த சிலையோட கண்ணை நான் இப்போ திறந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி நேராக ஆற்றுக்கு போயிட்டு அவன் ஆற்றுலேருந்து அந்த சிலை திறக்கிறதுக்கான அந்த உளி, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்துன்னு வரானான். இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்துன்னு வந்துட்டு அந்த கண்ணு கண்கள் வந்து கட்டியிருக்கு, விநாயகருடைய கண்கள் கட்டியிருக்கு. அது தெரிய, ஏன்னா அது தெரியக்கூடாது இல்லையா யாருக்கும் அப்படின்னு அந்த கண் கட்டினதை அப்படி லைட்டாக தூக்கிட்டு அந்த ரெண்டு கண்களையும் திறந்துட்டான். திறந்து, ஏன்னா இது எங்கள் தாத்தா பண்ணுறது பார்த்துருக்கேன், எங்கள் தாத்தா இதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நான் பண்ணேன்னு திறந்து போனது இந்த பசங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். ஏய் சூப்பர்ரா, விநாயகரோட கண்ணு திறந்துட்டுடா, ஏய் சூப்பர்ரா, நீ உண்மையிலேயே நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான்டா அப்படின்னு இருக்காங்க. அவங்க திறந்த அந்த நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல மழை வந்தாச்சு அந்த ஊருக்கு.
இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்கிறான். இதுதான் நடந்தது ஐயா, அன்னைக்கே இந்த சாமி சொல்கிறது வந்து சத்தியமான விஷயம், பத்து நாளைக்கு முன்னாடியே கண்ணு திறந்தாச்சு, இவருடைய பேரை வந்து கண்ணை திறந்துட்டான் அப்படின்னு சொன்னார். தூக்கி வாரி போட்டுதான் அங்கே இருக்கிற எல்லாருக்கும். என்னடா இது, பெரியவா எதுவுமே பேசலை, பெரியவா வந்து மௌனமாக இருக்கார், சிரிச்சுட்டே இருக்கார், பிள்ளையாரை பார்த்துட்டு இருக்கார், இவாளை பார்க்குறாரு, பிள்ளையாரை பார்க்குறாரு, இவாளை பார்க்குறாரு, இதே தான் வேலை. யாருமே எதுவுமே பேசலை. எல்லாரும் நேராக எழுந்தா சாஷ்டாங்கமாக பெரியவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணா. பெரியவா எங்களை மன்னிச்சிடுங்க பெரியவா, நீங்கள் சொல்லியும் நாங்கள் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணோம் பார்த்தீங்களா, எங்கள் அதனால தான் நாங்கள் வந்து மனிதர்களாக இருக்கோம், நீங்கள் வந்து மகானா இருக்கீள் இன்னைக்கும் அப்படின்னார். பெரியவா சொன்னால, இல்லை இல்லை இது நடந்திருக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும், இது பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் இனிமேலும் நீங்கள் காலதாமதம் பண்ணக்கூடாது, காலதாமதம் பண்ணலைன்னா உங்களுக்கே பிரச்சனையாகும், நடக்கிறது நடக்கட்டும், காசு யார் கொடுக்குறா, யார் இவா கொடுக்குறா அவா கொடுக்குறா பெரிய இதுவாக எதிர்பார்க்காது, சாமியை பிரதிஷ்டை பண்ணுங்கோ, கும்பாபிஷேகத்தை பண்ணுங்கோ, கும்பத்தில் தண்ணியை ஊற்றணும், கும்பாபிஷேகம் நடந்து ஆகணும், அதை முதல்ல பண்ணிடுங்கோ, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து கிளம்பிடுறா. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது. அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க பேசின்னு இருக்காங்க, பிள்ளையார் கண்ணு திறந்தாச்சுன்னு எப்படி மகா பெரியவாளுக்கு தெரியும்? அப்போது பிள்ளையாரை பார்த்ததுமே பெரியவாவுக்கு தெரிஞ்சுட்டு இந்த தெர இந்த கண்ணு கட்டியிருக்கு, ஆனாலும் பிள்ளையார் கண்ணு திறந்தாச்சுன்னு பெரியவா சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? அப்போ பிள்ளையாருக்கும் பெரியவாளுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அவள் பேசிக்கிறா. அப்போ தான் அவள் சொல்கிறா, பக்கத்தில் இருக்கிற சொல்கிறார், ஆமாம் மகா பெரியவா வந்து சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அம்சம் இல்லையா, அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவரும் ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கும் போது அடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ள அவள் ஒரு நல்ல நாளை பார்த்து அந்த கோயிலுக்கு அற்புதமாக அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். இன்றைக்கும் மதுரையில் அந்த கோயில் இருக்குது. அவ்வளோ விசேஷமான ஒரு கோயில். அது வந்து மகா பெரியவா வந்துட்டு போனதுனால தான் அந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு இன்றைக்கும் அந்த கோயிலுடைய ஒரு அந்த கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அவங்க பதிச்சு வச்சுருக்காங்க. மதுரையோட அவுட்டரில் இருக்க அந்த கோவில், அந்த விநாயகருடைய கோயில், அதில் வந்து மகாபெரிவா வந்த பின் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதிச்சு வச்சுருக்காங்க. இது அவ அதாவது இது இது நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? மகாபெரிவா வந்து தென் மாவட்டங்களுக்கு யாத்திரையாக போனதே இந்த கோயிலை கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை போகிற வழியில் பெரியவா வந்து இதை பண்ணிட்டு போனா அப்படின்னு எடுத்துக்கிறதா சொல்லுங்க? ஒரு புரியாத ஒரு விஷயமா இல்லை இருக்குது. இதுதான் இதுதான் பெரியவாளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம். அவர் எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாருங்கிறது வந்து நிறைய பேருக்கு புரியாது. ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்கும், அது எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் நடக்கும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், துக்கங்கள் வரும், துயரங்கள் வரும், அப்படி இப்படி போயிட்டே இருப்போம். ஆனால் பெரியவா மகா பெரியவா வந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கா. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கஷ்டம் நடக்கும்போதும் அவர் பார்க்குறார், துன்பம் இருக்கும்போது பார்க்குறார், ஒரு ஒரு அழுகை ஒரு ஒரு கண்ணீர் பின்னாடியும் அந்த பெரியவா நம்மளை பார்த்துட்டே இருக்கார். நிச்சயமாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு தெரியாது எந்த நேரத்தில் எந்த சொல்யூஷன் கரெக்டாக கிடைக்கும்னு. ஆனால் மகானுக்கு தெரியும் எந்த சொல்யூஷன் கொடுத்தா அது டெம்பரரிலாம் கிடையாது, அடித்தா ஒரே அடி, பர்மனண்ட்டான ஒரு அடியாக நமக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை அந்த மகான் வழங்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு காத்திருங்கள் மகா பெரியவாளை நினைத்து. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.